Romeo Juliet, Shahjahan Mumtaz, Mark Antony கிளியோபட்ராக்கு அடுத்ததாக முகேஷ் அம்பானி நீட்டா அம்பானி ஜோடி வரும்னு சொன்னால் நம்புவீங்களா? நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஏன்னா நீட்டா அம்பானியோட காசுக்காக தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதுதான் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டதா அம்பானியே சொல்லியிருக்காங்க. அம்பானியோட இந்த க்யூட்டான லவ் ஸ்டோரி என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. நீட்டா, அதாவது அம்பானியோட மனைவி, ஒரு பரதநாட்டியம் டான்சர். முகேஷ் அம்பானியோட தந்தை திருபாய் அம்பானி மற்றும் அவங்க அம்மா கோகிலா பென்காக ஒரு டான்ஸ் ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த டான்ஸ் ஃபங்க்ஷனில் பரதநாட்டியம் ஆடுறதுக்காக நீட்டாவை கூப்பிட்ருக்காங்க. அவங்களும் திருபாய் அம்பானி முன்னாடி பரதநாட்டியம் டான்ஸ் ஆடி காட்டியிருக்காங்க. நீட்டாவோட டான்ஸில் திருபாய் அம்பானி மயங்கிட்டார்னே சொல்லலாம். ஏன்னா நீட்டா அவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடி எல்லாரையும் கவர்ந்துட்டாங்க. அடுத்த நாளே திருபாய் அம்பானி எப்படியாவது நீட்டாவை காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சாங்க. ஃபோன் நம்பர் கண்டுபிடிச்சி நீட்டா காலும் பண்ணிட்டாங்க. நீட்டா அவங்க எக்ஸாமுக்கு பிஸியாக படிச்சுட்டு இருந்த டைமில் இந்த ஃபோன் கால் வந்திருக்கு. கால் அட்டன் பண்ணி யாருன்னு கேட்டதுக்கு தான் திருபாய் அம்பானி பேசுகிறதாக ஃபோன்லேருந்து சொல்லியிருக்காங்க. நீட்டாக்கு இதை கேட்ட உடனே யாரும் இவங்கள ப்ராங்க் பண்ணுறதா நினச்சிட்டு காலை உடனே கட் பண்ணிட்டாங்க. திரும்பவும் கால் வந்திருக்கு. திரும்பவும் நீட்டாக எடுத்திருக்காங்க. திரும்பவும் ஃபோனில் இருக்கிறவர் தான் திருபாய் அம்பானின்னு சொல்லியிருக்காங்க. நீட்டாக்கு இதை கேட்ட உடனே கோவம் வந்து திட்டி விட்டுருக்காங்க. இந்த மாதிரி ஏமாத்துற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு கோவமாக ஃபோனையும் கீழே வச்சுட்டாங்க. மூணாவது வாட்டியும் ஃபோன் வருது, நீட்டாக எடுக்கலை. அடிச்சா அடிச்சுட்டே போகணும்னு விட்டுட்டாங்க. அதனால் நீட்டாவோட அப்பா இந்த வாட்டி ஃபோனை அட்டன் பண்ணாங்க. நீட்டா அவங்க அப்பாவே பார்த்துட்டு இருந்திருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்னு. நீட்டாவோட அப்பாவோட ஃபேஸ் திடீர்னு எக்ஸ்ப்ரெஷன் மாறிடுச்சு சந்தோஷத்தில். ஃபோனோட ஸ்பீக்கரில் நீட்டாவோட அப்பா கையை வச்சு மறைச்சி மெதுவாக நீட்டா கிட்ட, இது நிஜமாவே திருபாய் அம்பானி தான் பேசுகிறது, நீ அவங்கக்கிட்ட கொஞ்சம் பொறுமையாக பேசுறியாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே நீட்டாவும் பேசியிருக்காங்க. அதே திருபாய் அம்பானி தன்னோட பையனான முகேஷ் அம்பானிட்டையும் நீட்டா பற்றி சொல்லியிருக்காங்க. முகேஷ் அம்பானி நீட்டாவை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நேரில் மீட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் திருபாய் அம்பானி நீட்டாவை அவங்க ஆஃபீஸ்க்கு வர சொல்லியிருக்காங்க. நீட்டாவை வரவேற்கிறதுக்கு முகேஷ் அம்பானியை வீட்டுக்கு கூப்பிட்ருக்காங்க. முகேஷ் அம்பானிக்கு நீட்டாவை ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சு. நீட்டாவோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்லேயே முகேஷ் வாங்கிட்டானே சொல்லிடலாம். இவங்க ஜோடியாக ஒரு நாள் வெளியில் போகலான்னு முடிவெடுத்திருக்காங்க. மும்பையில் இருக்க பேடர் ரோட்டில் ஒரு கார் ரைட் போயிருக்காங்க. நல்ல டிராஃபிக் ஜாமில் மாட்டிக்கிட்டாங்க. அப்போ முகேஷ் அம்பானி வெக்கத்தை விட்டு நீட்டா கிட்ட என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டிருக்காங்க. நீட்டா ஒரு நிமிஷம் அமைதியாக இருந்திருக்காங்க. ஆனாலும் முகேஷ் இந்த டிராஃபிக் ஜாமில் காரை எடுக்காமல் நீட்டாவோட பதிலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. முகேஷ் காரை எடுக்காதனால வெளியில் இருக்க வாகனங்கள்லாம் ஹார்ன் அடிச்சுட்டே இருந்திருக்கு. அப்பையும் முகேஷ் அம்பானி காரை எடுக்கலை. நீதா தன்னோட லவ்க்கு பதில் சொன்னாதான் அந்த காரை எடுப்பேன்னு அடம் பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. கடைசியாக நீதா முகேஷோட லவ்க்கு ஓகே சொல்லிட்டாங்க. ஒருவேளை நான் அந்த லவ்க்கு ஓகே சொன்னால் என்ன பண்ணியிருப்பீங்கன்னு நீட்டா முகேஷ் கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு முகேஷ் நீதாவை வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸாக இருந்துப்போன்னு சொல்லியிருப்பேன்னு சொன்னாங்களாம். நீதா முகேஷை கல்யாணம் பண்ண ஒரே ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. நீதா சன்ஷைன்ற ஒரு ஸ்கூலில் ஸ்கூல் டீச்சராக 800 ருபீஸ்க்கு வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த வேலையை கல்யாணம் ஆனாலும் எனக்கு கண்டினியூ பண்ண விடுவீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு முகேஷும் ஓகே சொல்லியிருக்காங்க. மார்ச் 8, 1985 முகேஷ்க்கும் நீட்டாக்கும் கல்யாணம் நடந்திருக்கு.
இவங்க கல்யாணம் ரொம்ப சிம்பிளாகவே நடந்துச்சுன்னே சொல்லலாம். நீட்டாவோட saree, jewels, makeup எல்லாமே ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருந்திருக்காங்க. இவங்களுக்கு கல்யாணம் ஆகி 7 வருஷம் குழந்தையே இல்லை. IVF மூலமாக இவங்களுக்கு ட்வின்ஸ் பிறந்திருக்காங்க, ஆகாஷ் மற்றும் ஈஷான்னு. 3 வருஷம் கழித்து நீட்டா இயற்கையாகவே கன்சீவ் ஆகி ஆனந்த்னு ஒரு பையனை பெற்றிருக்காங்க. என்னதான் காசு முக்கியம்னாலும் காதலும் முக்கியன்றது முகேஷ் அம்பானி நீட்டா அம்பானியோட இந்த க்யூட்டான லவ் ஸ்டோரியில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் RS தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.